அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தது, இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் போயிட்டுருக்கு, ஸோ எந்த மாதிரியான நிலவரம், அது எப்போ வரைக்கும் நீடிக்கும், அதே மாதிரி நம்ம பங்கு சந்தையில் எந்த மாதிரியான இம்பேக்ட் கிடைக்கும், ஸோ நிஃப்டியோடைய தாக்கம்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஏர்லியாகவே போட்டிருக்கணும், பட் கொஞ்சம் நம்ம ட்ராவலிங்லேயே இருந்தங்காட்டி எனக்கு உட்காந்து போடுறதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ அதான் இன்றைக்கி போட்டுடலாங்கிற ஒரு முடிவு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது போர் வருமா வரலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் நம்ம இதை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறோமா, முன்னாடியே இதை ப்ரிடிக்ட் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நூறு சதவீதம் ப்ரிடிக்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம மே மந்தோடைய ப்ரிடிக்ஷன் சார்ட் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை பார்த்துட்டாலே உங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கிளாரிட்டி ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் இதை பார்க்குறது தான். ஸோ மே ஃபஸ்ட்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடுவேஸ் அப், அதாவது புல்லிஸ் சொல்லியிருந்தோம். மே சிக்ஸ்த்துலேருந்து மார்க்கெட் வந்து ஒரு ஃபால் ஆகும் அப்படிங்கிறதை தெளிவாக உறுதியாக நம்ம சொல்லியிருந்தோம். மே மந்த் இது வந்து positional view. So May month ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்டிங்கில் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு இருந்துச்சு. ஹை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினாறு. ஸோ நம்ம ஆறாம் தேதி கணக்கில் பிரகாரம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தேழுலேருந்து ஸோ இன்னைக்கு லோ இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. So twenty three thousand nine hundred range, nearby ஒரு seven hundred to six hundred points கிட்ட ஒரு ப்ராஃபிட். இது வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம பொசிஷ்னலான சார்ட் வாங்கினவங்களுக்கு எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு தான் இந்த மே மந்தோடைய பொசிஷ்னல் வியூ வாங்குறதுக்காக நம்ம நிறையா சொல்லியிருந்தோம் நிறைய பேர்த்திட்ட. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கிக்கிங்க. ஒரு நல்ல ஒரு லாபத்தை இப்போ கிளைண்ட்ஸ் அவங்க எல்லாருமே நல்லா லாபம் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து நடந்து முடிஞ்ச ஒரு விஷயங்கள். ஸோ இப்போது இந்த வார் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுமா, ஏன்னா இருக்க டே பை டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரியான விஷயங்கள் தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஏன் வார் வந்துச்சுங்கிற ரீசனை பார்த்துடலாம். ஸோ இது நம்மளுடைய சாஃப்ட்வேர் ஏகே பிரசன்னா ஜோதிடம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வருஷம் வந்து மூணு பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே. ஸோ இப்போ சனி பயிற்சி வந்து நடந்து முடிஞ்சு மீனத்துக்குள்ளே வந்த உடனே ஸோ அங்கே ஆல்ரெடி ராகு இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து என்னென்னா சனி ராகு சேர்க்கை இருந்தாலே கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு தீவிரவாதிகள்னால் மக்கள் தாக்கப்படுவதை நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு ஒரு டிகிரியில் இருக்கும் பொழுதும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அட்டாக் நடந்தது, சனி ரெண்டு டிகிரியில் இருக்கும் பொழுதும். ஸோ எப்பவுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம ஒரு டிகிரி எப்பவுமே எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது சனி ராகு ரொம்ப க்ளோஸ் கன்ஜெக்ஷனில் வரும் பொழுது ஸோ அந்த அட்டாக் நடந்திருக்கு. ஸோ இந்த போர் பதற்றத்தை வந்து எந்த நாள் வரைக்கும் எவ்வளோ நாள் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ராகு சனி வந்தோட இடைவெளிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டும். சரிங்களா? இப்போ கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு நம்மளுக்கு குறையும். இப்போ இருக்கிற சூழலில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இதோடைய தாக்கம், அதாவது மே செவன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் இதோடைய தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கிளியராக இன்னும் நல்லா கிளியராகி நார்மல் நிலைக்கு வர்றதுங்கிறது இந்த மந்த் எண்ட் ஆயிரும். பட் ஹெவியாக நடக்கிறதுங்கிறது மே டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நடக்கக்கூடிய வாரோடைய சுச்சுவேஷன். ரொம்ப பெரிய லாங் டேஸில் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஸோ கண்டிப்பாக அது ராகு வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு வந்தோடனே அதோடைய தாக்கம் குறைஞ்சிரும். ஸோ பங்கு சந்தையிலும் அதை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதும் குறைஞ்சிரும். ஸோ இதுக்கு முன்னாடி மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்களுக்கு லாபமானு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய டேட்டா பொறுத்து டைமை பொறுத்தெல்லாம் வாட்ஸ்அப் அனுப்பி அதை செக் பண்ணிவிட்டு தென் நீங்கள் வந்து உள்ளே இறங்குங்க. அதே போல் நம்மளுடைய மார்க்கெட்டில் இன்னும் கீழே வரும்போது நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ரொம்ப பெரிய அளவுக்கு கீழே வருவதற்கு வாய்ப்பில்லை. ஸோ அன்றைக்கி நம்ம சொன்னபோது தான் நம்ம ட்ரம்ப் டேரிஃப் சொன்னபோது சொன்னான்ல, ஸோ அந்த இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே போகாத வாய்ப்பே இல்லைன்னு. ஸோ அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம சொல்கிறோம். ஸோ அதை பிரேக் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ ரொம்ப பேனிக்கும் வேண்டாம். இதுதான் வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அதே மாதிரி வரக்கூடிய மே இருபத்தஞ்சாம் தேதி ஒரு பிரசன்ன ஜோதிடம் வகுப்பு மார்க்கெட்டுக்கு மட்டும், அதாவது இப்போ நம்ம நீங்கள் கால் ஆப்ஷன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராஃபிட் தருமா இல்லை லாஸா, இல்லை நீங்கள் ஒரு பொசிஷ்னலாக ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்க, புட் ஆப்ஷன் வாங்குறீங்க, சென்செக்ஸாக இருக்கட்டும் பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும் நிஃப்டியா, அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக லாஸா, இல்லை ஒரு ஸ்டாக் வாங்குறீங்க ஒரு லாங் டைம் வச்சுருக்கிறீங்க, அது எனக்கு லாபம் தருமா நஷ்டம் தருமாங்கிற அந்த வகுப்பு one day class May twenty fifth நடக்குது. ஸோ ஒன்லி லிமிட்டடாக தான் நம்ம வந்து பண்ணக்கூடியது. ஏன்னா அப்போ தான் டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கிளியர் பண்ண முடியும். ஸோ அது யாராவது வேணும்னாலும் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து நடந்து முடிஞ்சது காட்டுறது மட்டும் இல்லாமல் ஸோ இதோடைய வார் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி சார்ட் வாங்கி யூஸ் பண்ணி ப்ராஃபிட் எடுத்தவங்களுக்குலாம் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் அடுத்த மாதம் ஜூன் மாதமும் இருக்கும், அது ப்ரீ புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் அதையும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு செக் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.